Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி ஒரு வித்தியாச பிளாக் தான் பார்க்க போகிறோங்க. Balcony make over. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால்கனி முதல்ல ரெண்டு சைடு கிரில் வச்சு தான் பிளெயினாக இருக்கிறாப்புல இருந்தது. இதை எப்படி மாற்றணும்னு காமிக்கேன். இப்போ கிளிப்பிங்ஸில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அந்த பால்கனி கிரில்லை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு, நம்ம பாட்ஸ் வைக்கிறாப்புலங்கிறதான் காமிக்க போகிறேன். சில பிளான்ஸுக்கு பேர் தெரியும், அந்த பிளான்ஸை பற்றி நான் சொல்லித்தரேன். ஏற்கனவே இருந்த கிரில்லை கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட்டிருக்கு. இப்போ அது ரெண்டு ஸ்டெப்பாக கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டு சைடில் ரெண்டு ரோஸ் ஆஃப் பிளான்ஸாக வைக்கலாம். நடுவில் பில்லரும் இந்த சைடும் அந்த சைடும். இப்போ கிரில்லுக்கு ப்ரைமர் அடிச்சுட்டு அடுத்தாப்பில் பிளாக் கலர் அடித்தாச்சு பெயிண்ட்டு. பால்கனியில் ஒரு போர்ஷனில் vertical garden concept black grill கொடுத்து அதில் ஹேங்கிங் பாட்ஸ் வச்சுருக்கு. இந்த வெர்டிக்கல் கார்டனில் ஆறு ரோ பிளான்ட்ஸ் இருக்குது. ரெண்டு ரோ ஒரு ஒரு பிளான்ட்டு வெரைட்டி, அப்படி மூணு வெரைட்டி பிளான்ட்டு ஆறு ரோவில் இருக்குது. ஒரு ஒரு பிளான்ட்டுக்கும் அடியிலையும் black pot, black colour plate வச்சு ஒவ்வொன்றா நம்ம ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் எப்படி வச்சா நல்லாயிருக்கும்னு வச்சு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கு.
ரைட் சைட் கிரில்ல டிஃப்ரெண்ட் கலர் ஹேங்கிங் பாட்ஸை அரேஞ்ச் பண்ணி அங்கே ஹேங்கிங் பாட்ஸ் வச்சுருக்கு. பேண்ட்ஸில் உள்ள நேம் எனக்கு தெரிஞ்சது சொல்லித்தரேன். இப்போ முதல்ல தரை வந்து வெறும் பிளெயினாக இருந்ததுன்னு, இப்போ வந்து அதுக்கு ஆர்டிஃபிஷியல் கிராஸ், இப்போ எல்லாம் காமனாக கிடைக்கிற க்ரீன் கலர் கிராஸ் வாங்கி போட்டிருக்கு.
இப்போ ட தரையில்.
மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கு. Okay, green grass artificial grass இருக்குல்ல, அதை நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணி விரிக்க போகிறோம். கார்னர் பிளெயினாக இருந்ததுனால அந்த கார்னரில் ஒரு ஸ்டூலில் போட்டு ஒரு எலிஃபெண்ட்டு இப்படி சும்மா டெக்கரேஷன் பீஸ் அங்கே வச்சுருக்கு. இப்போ முதல்ல தரை வந்து வெறும் பிளெயினாக இருந்ததுன்னு, இப்போ வந்து அதுக்கு ஆர்டிஃபிஷியல் கிராஸ், இப்போ எல்லாம் காமனாக கிடைக்கிற க்ரீன் கலர் கிராஸ் வாங்கி போட்டிருக்கு. மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கு. பால்கனியில் உட்காரதுக்காக ஒரு சேரும் போட்டிருக்கு. பால்கனி மேக் ஓவர் முடிஞ்சாச்சு. ஒரு ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்க. எங்களுக்கு பிடிச்ச பிளான்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிளான்ஸை வச்சு பால்கனியை மேக் ஓவர் பண்ணலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.